வெளிநாட்டுக்கு சென்று உயர்கல்வி பெற அணுக வேண்டிய முகவரிகள்: America www.ucas.ac.uk, Britain www.ucas.ac.uk, Australia IDP Education Australia, number 28, Crystal Lawn, Wallace Garden, number 20, Hadhouse Road, First Street, Nungambakkam, Chennai. Germany German Academic Exchange Service, Max Muller Bhavan, Kader Namakshan Road, Nungambakkam, Chennai. Russia 74, Kasturi Rangan Salai, Alwarpet, Chennai. Japan International Division of Science and Technology, Ministry of Science and Technology, Technology Bhavan, New Delhi. New Zealand Section Officer, Ministry of Human Resource Development, Department of Education, New Delhi. Singapore SIA Youth Scholarship, 5D, Airline House, Airline Road, Singapore. வெளிநாடுகளில் படிக்க நுழைவுத் தேர்வுகள். Test of English as a foreign language. இத்தேர்வை ஆங்கில பேச்சுத்திறன், புரிந்து கொள்ளும் திறன் மற்றும் மொழித்திறனை சோதிக்கிறது. அமெரிக்காவில் பயில விரும்புவோர் கட்டாயம் இத்தேர்வை எழுத வேண்டும். International English Language Testing System. Britain, Australia, New Zealand மற்றும் கனடா ஆகிய நாடுகளுக்கு செல்ல விரும்புவோர் இத்தேர்வை கட்டாயம் எழுத வேண்டும். ஜிமேட் கம்ப்யூட்டர் சார்புடைய இத்தேர்வை நிர்வாக படிப்பிற்கு செல்பவர்கள் இத்தேர்வை எழுத வேண்டும். GRE Graduate Record Examination அமெரிக்காவின் ETS அங்கீகரிக்கப்பட்டு இந்தியாவில் சில்வன் டெஸ்டிங் சென்டர் நியூ டெல்லியில் நடத்தப்படுகிறது. சாட் அமெரிக்காவில் இளங்கலை படிக்க விரும்புவோர் இத்தேர்வை கட்டாயம் எழுத வேண்டும். இது இரண்டு வகையினை கொண்டது. சாட் 1 இதில் வெர்பல் மற்றும் குவான்டிடேட்டிவ் ரீசனிங் எனும் இரு பகுதிகள் உண்டு. இத்தேர்வில் மல்டி சாய்ஸ் கொடுக்கப்படும். சாட் 2 குறிப்பிட்ட பாடத்தில் மட்டும் வைக்கப்படும் இத்தேர்வினை அமெரிக்காவில் உள்ள காலேஜ் எக்ஸாமினேஷன் போர்டு ஆல் நடத்தப்படுகிறது. இத்தேர்வினை சென்னையிலும் நடத்தப்படுகிறது. இது வருடத்திற்கு 6 அல்லது 7 முறை நடத்தப்படும்.
நுழைவுத் தேர்வுக்கு உதவும் சில மின்னஞ்சல் முகவரிகள்.
வெளிநாடுகளில் படிப்பதற்கு நிதி உதவிகள். AICTE National Doctoral Fellowship. தொழில்நுட்ப கல்வியில் மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி படிப்பை மேற்கொள்வோருக்கு அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் உதவித்தொகை வழங்குகிறது. கன்னட அரசு உதவித்தொகை பட்ட மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி படிப்பிற்கு உதவித்தொகை வழங்குகிறது. இதற்கு பட்டப்படிப்பில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழி தெரிந்திருக்க வேண்டும். செல் சென்டினரி உதவித்தொகை. இது Cambridge, Edinburgh, Imperial College, Oxford ஆகிய கல்வி நிறுவனங்களில் பயில்வோருக்கு கிடைக்கும். காமன்வெல்த் உதவித்தொகை. இந்திய பிரிட்டன் உறவை மேம்படுத்த இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஸ்கோல் உதவித்தொகை. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பயிலும் 5 MBA மாணவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது.